முருகனுக்கு அருள்முறை. எல்லாம் வல்ல பழனாபுரி ஆண்டவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சாமி கருணா குருநாதர் அருணாபெருமான் திருடலே சரம் சந்திரம் எம்பெருமான் கருண் முழுவதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவண்ணாமலை திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமாரி தத்துவப்படி பாடலன் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒன்பது ஆனாத ஞான புத்தி என துவங்கும் பொது பாடலுக்கான இசை வடித்து பழனியாண்டவன் திருடி சமர்ப்பிப்போம். ஒரு ஆச்சரணம். தானான தான தத்த தத்த தத்தன தானான தான தத்த தத்த தத்தன தானான தான தத்த தத்த தத்தன தனதான. ஆனாத ஞான புத்தியை கொடுத்ததும் ஆராயும் நூல்களில் கருத்தளித்ததும் ஆதேச வாழ்வினில் பிரமித்திழைத்துயிர் அழியாதே. ஆசாபயோதியை கடக்க விட்டதும் பாசாமகோசரத்திருத்து வித்ததும் ஆபாதனேன் மிக பிரசித்தி பெற்றினிது உலகேழும் உலகேழும் யானாக நாமம் அற்புதத்திருப்புகழ் தேன் ஊற ஓதி எத்திசை புறத்தினும் ஏடேவு ராஜதத்தினை பணித்ததும் இடராழி இடர் ஆழி ஏறாத மாமலத்ரய குணத்ரய நானாவிக்கார பொற்புதம் பிறப்பர் ஏதேமமாயன கனுகிரகித்ததும் மறவேனே முருகா. மாநாகம் நான் வலுப்புறத்துவக்கி ஓர் மாமேரு பூதரதனு பிடித்து ஒரு மாலாய வாளியை தொடுத்தரக்கரில் ஒரு மூவர் ஒரு மூவர் மாளாது பாதகம் புறத்ரயத்தவர் தோளாகவே நுதல் சிரித்த வித்தகர் வாழ்வே வல்லாரி பெற்றெடுத்த கற்பக வனமேவும் கற்பக வனமேவும் தேநாயகாயனத்துதித்த உத்தம வானாடர் வாழ விக்கிரமத்திரு கழல் சேராத சூரனை துணித்தடக்கி அ வரை மோதி அ வரை மோதி சேராய சோரி புக்கு அளக்கர்த்திட்டு எழ மாறா நிசாசர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்தறுத்தொதுக்கிய பெருமாளே முருகா. அ வரை மோதி சேராய சோரி புக்கு அளக்கர்த்திட்டு எழ மாறா நிசாசர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்தறுத்தொதுக்கிய பெருமாளே. இடர் ஆழி ஏறாத மா மலத்ரய குணத்ரய நானா விகார புற்புதம் பிறப்பற ஏதேமமாய் எனக்கனுகிரகித்ததும் மறவேனே முருகா. ஏதேமமாய் எனக்கனுகிரகித்ததும் மறவேனே. எனக்கு அனுகிரகித்ததும் மறவேனே முருகா. முருகா, இடராடி ஏறாத மாமலத்திரை குணத்திரை நானா விகார புற்புதம் பிறப்பற ஏது ஏமமா எனக்கு அனுகிரகித்தது மறவேனே முருகா. மாநாகம் நாள் வலுப்புற துவக்கி ஓர் மாமேரு பூதர தனு பிடித்து ஒரு மாலாய வாடியை தொடுத்து அரக்கரில் ஒரு மூவர் மாளாது பாதகம் புறத்திரயத்தவர் தூளாகவே நுதல் சிரித்த வித்தகர் வாழ்வே வலாரி பெற்றெடுத்த கற்பகம் வனமேமும் தேம் நாயகா என துதித்த உத்தம வான்னாடர் வாழ விக்ரம திருக்கடல் சேராத சூரனை துணித்து அடக்கி அ வரை மோதி சேறு ஆய சோரி புக்கு அளக்கர் திட்டு எழ மாறா நிசாசர குலத்தை இப்படி சீராவினால் அறுத்து அறுத்து ஒதுக்கிய பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி பெருமாளின் திருப்பாதங்களுக்கு சமர்ப்பணம். குருநாதர் அருணகிரி பெருமானின் திருப்பாதங்களையே சரணம் சமர்ப்பணம். முருகாச்சரணம். பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோரா. கந்தசுவாமி தெய்வத்திற்கு அரோரா. பழனாபுரி ஆண்டவனுக்கு அரோரா. முருகா முருகா முருகா.